Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஆன்மீக கதைகளில் ஸ்ரீ ஜெகநாத தாசரை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பூரியிலிருந்து ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது கபிலேஸ்வரபுரி. அங்கே பகவான் தாஸ் பத்மாவதி தேவிக்கு குழந்தையாக பிறந்தவர் ஸ்ரீ ஜெகநாத தாசர். விளையும் பயிர் முளையிலே தெரியும் என்றபடி சொப்பு வைத்து விளையாடினாலும் நெய்வேத்தியம் வைப்பான் ஜெகநாதன். மரப்பாச்சி பொம்மைகளுக்கு விதவிதமாய் அலங்காரம் பண்ணி கடற்கரையில் பொறுக்கி சேர்த்த சின்ன சங்கை ஒரு தோள்பட்டையிலும் பொம்மை வண்டியின் சக்கரத்தை மறுக்கையிலும் கொடுத்து சங்கு சக்கரதாரியாக பார்த்து மகிழ்வான். ஒரு நாள் விஷ்ணுவுக்கு உபநயன மகோத்சவம் நடக்கும். ஒரு நாள் ராதா கல்யாணம். பத்மாவதி தரும் பட்சணங்கள் விநியோகிக்கப்படும். மரப்பாச்சிகளுக்கு சந்தனம் பூசி நலுங்கிட்டு மகிழ்வான். இலைகளையும் காட்டு பூக்களையும் இணைத்து மாலை கட்டி போட்டிருப்பான். ஒரு நாள் அம்மாவின் மாவு சலிக்கும் சல்லடையை தூக்கி வந்து அபிஷேகம் செய்து ஈரப்படுத்தி விட்டான். பத்மாவதி, ஜெகன், நாம ஏழைகள், சல்லடை துருப்பிடித்து ஓட்டையாகிவிட்டால் வேறு வாங்கக்கூட முடியாது. இப்படியெல்லாம் நீ பக்தியை காண்பிப்பதை விட ஒரியா மொழியை நன்றாக இலக்கண சுத்தமாக கற்றுக்கொள். எனக்கு பாகவதம் என்றால் ரொம்ப பிடிக்கும். எங்க பாட்டி அத்தை சொல்ல கேட்டிருக்கிறேன். கோவிலில் வடமொழியில் பாகவதம் சொல்கிறார்கள். அது எத்தனை பேருக்கு புரியும்? தவிர நாம் இல்லாதவர்கள் என்ற இழப்பம் வேறே. நீ அப்படி இல்லாமல் இருப்பவர் இல்லாதவர் எல்லாரையும் ஒரே மாதிரி மதித்து பாகவதம் சொல்ல வேண்டும். அதுதான் என் ஆசை. செய்வாயா என்று குரல் தழுதழுக்க கேட்டாள். நிச்சயம் செய்கிறேனம்மா என்று வாக்களித்தான் ஜெகநாதன். ஜெகநாதனுக்கு எட்டு வயதில் உபநயனம் நடந்தது. கபலா, வர்த்தமானா என்ற இலக்கண நூல்களை ஐயம் திரிபர கற்றான் ஜெகநாதன். வேதங்கள், சாஸ்திரங்கள், உபநிடதங்கள், ராமாயணம், மகாபாரதம், பாகவதம் எல்லாவற்றையும் படித்தான். படிப்பே அவன் மூச்சாயிற்று. ஒவ்வொரு வினாடியும் தாயின் வார்த்தைகள் அவன் செவிகளில் ஒலித்து கொண்டிருந்தன. திருமணத்திற்கு பெண் தேடினார் பகவான் தாஸ். அப்பா, நம் வம்சம் தலைக்க வேண்டும் என்ற குறுகிய நோக்கை விட்டு விடுங்கள். ஒரிய மக்கள் சீலமும் ஒழுக்கமும் பெற வேண்டும். பாகவதம் போன்ற அரிய பொக்கிஷங்கள் அவர்களை சேர வேண்டும். எல்லாரையும் வடமொழி படிக்க வைப்பதென்பது இயலாத செயல். அதனால் நான் ஒரிய மொழியில் பாகவதம் எழுதப் போகிறேன். இல்லறம் என்ற வட்டத்துள் மாட்டிக்கொண்டால் குழந்தைகள் அவர்கள் நலம் என்ற சுய தேவைகள் பூர்த்தியாகி நிமிர்வதற்குள் காதோரம் நரைத்துவிடும்.
பார்வை பழுதுபடும், பற்கள் விழுந்துவிடும், நடை தள்ளாடும். சமூக நலன் என்ற தொலைநோக்கோடு என்னை விட்டு விடுங்கள் அப்பா என்றான் ஜெகநாதன். பாகவதத்தை உரிய மொழியில் எழுத பண்டிதர்கள் ஒரு நாளும் ஒப்புக்கொள்ள மாட்டார்களே. உன் ஆசை நிறைவேறாது. நம்மை ஊரை விட்டு ஒதுக்கி வைத்து விடுவார்கள். பொது தொண்டும் போய் இல்லற வாழ்க்கையையும் இழந்து பிறவியே வீண் என்று வருந்த நேரிடும் என்று எச்சரித்தார் தந்தை. அப்பா, அஸ்திவாரம் போட்டவன் இறந்துவிட்டால் கட்டடம் எழும்பாமல் நிற்காது. வேறொருவன் கட்ட வருவான். பாதி ஆடைக்கு தறி போட்டவன் காலகதி அடைந்தால் வேறொருவன் ஆடையை நெய்து முடிப்பான். பாதி ரத்னஹாரம் செய்யும் போது நகை ஆசாரி இறைவனடி சேர்ந்தார். மீதி அப்படியேவா நின்றது? நான் தொடங்குகிறேன். யாரை கொண்டு முடிக்க வேண்டும் என்று பரந்தாமன் நினைக்கிறானோ அவர்களை கொண்டு முடித்து கொள்வான். எவர் பிறவியும் வீணாகாது நற்காரியங்களுக்கு முயற்சி செய்யும் வரை. குழந்தைகள் பிறக்கின்றன. பெற்றோர்கள் அற்பாயுளில் மரித்துவிட்டாலும் எங்கோ எப்படியோ குழந்தைகள் வளர்ந்து விடுகிறார்கள். கணவன் காப்பாற்றுவான் என்றுதான் மனைவி கழுத்தை நீட்டி தாலி வாங்கிக் கொள்கிறாள். அவன் ஓடிவிட்டால், பித்தாகிவிட்டால், செத்துவிட்டால் எந்த முயற்சியும் எதிர்விளைவுகள் என்பது உண்டு. உங்கள் ஆசியே என் பலம். வாழ்த்துங்கள் அப்பா என்று கேட்டான். பகவான் தாஸ் ஆசி அளித்தார். புருஷோத்தம ஸ்தலத்துக்கு வந்தான் ஜெகநாதன். கோவிலை நன்றாக அலம்பி விடுவான். நந்தவனத்தில் பூ பறித்து வருவான். பூச்செடிகளுக்கு நீர் ஊற்றி பராமரிப்பான். கோவிலுக்கு வரும் பக்தர்களின் செருப்புகளை பாதுகாத்து கொடுப்பான். அவனைப் போலவே பலராம் தாஸ், ஆனந்த தாஸ், யசோவந்த தாஸ், அச்சுதானந்த தாஸ் என்ற நால்வர் அங்கு வந்து சேர்ந்தனர். எல்லோருமாக ஒரிய மொழியில் இனிய பாடல்களை பாடி பஜனை செய்வார்கள். இவர்களின் தன்னலமற்ற தொன்றும் பக்தியும் அனைவரையும் கவர்ந்தன. இவர்களை பஞ்சசகா என செல்ல பெயரிட்டு அழைத்தார்கள். பலராம் தாஸ் ராமாயணத்தை ஒரிய மொழியில் மொழிபெயர்த்து இலக்கிய சொற்பொழிவுகள் நிகழ்த்தினான். சாஸ்திரங்களையும் புராணங்களையும் ஒரிய மொழியில் இவர்கள் சொல்ல புருஷோத்தம ஆலயத்தில் ஒரிய மக்கள் கூட்டம் பெருகியது. அதனால் ஆச்சார சீலர்கள் என்று பறைச்சாற்றி கொண்டவர்களும் ஜாதி வெறி பிடித்தவர்களும் ஆலயத்துக்கு வருவதை நிறுத்தி கொண்டார்கள். ஜெகநாத தாசரால் புராணங்களுக்கு அனர்த்தம் விளைந்ததென்று சொல்லி அவர் குடும்பத்தை ஒதுக்கி வைத்தனர். ஆலயத்துக்கு புனருத்தாரணம் செய்து ஹோமங்கள் நடத்தி மறுபடி ஆறு கால பூஜைகள் தொடங்கப்பட்ட அன்று இரவு கோவில் காவலால் வந்து பட்டாச்சாரியார் வீட்டு கதவை இடித்தான். ஐயா ஜெகநாத ஐயா ஆலமரத்தடியிலே உட்கார்ந்து பாகவதம் பாடுகிறார். கோவிலுக்குள்ளே இருந்து மின்னல் அடிக்கிறார் போல பளிச்சு பளிச்சுன்னு வெளிச்சம் வருதுங்க. ஏன் தாக்கல் சொல்லலேன்னு கோவிச்சிக்குவீங்களோன்னு ஓடி வந்தேங்க. என்ன நடக்குமோன்னு பயமா இருக்குதுங்க என்றான் குரல் நடுங்க.
பட்டாச்சாரியார் கோவில் சாவிகளோடு மேலும் இருவரை அழைத்து கொண்டு போனார். கோவில் திறக்கப்பட்டது. நின்ற திருக்கோலத்தில் இருந்த பகவான் சப்பனமிட்டு உட்கார்ந்து கொண்டிருந்தார். கோவிலெல்லாம் ஜெகஜோதியாய் தீபங்கள் எரிந்தன, மணிகள் ஒலித்தன. ஊருக்குள் செய்தி பரவி ஊரே திரண்டு வந்தது. எல்லோரும் ஜெகநாதரின் காலில் விழுந்து பிழை பொறுக்குமாறு வேண்டினர். இச்சம்பவத்திற்கு பிறகு அவர் ஜெகநாத தாசர் என்றே அழைக்கப்பட்டார். பல சீடர்கள் அவர் சொல்ல சொல்ல பாகவதத்தை ஏடுகளில் எழுதினர். கிராமம் கிராமமாக இலக்கிய சொற்பொழிவுகள், போதனைகள், பஜனைகள் ஒரிய மொழியில் நடைபெற்றன. கலிங்க தேசத்திலுள்ள கோயில்களிலெல்லாம் பாகவத துங்கி என்ற இசைமன்றம் உருவானது. பலர் ஜெகநாதனின் சீடர்களாகி அவரிடம் ஒரிய மொழி பாகவதத்தை கற்று நாடெங்கும் பக்தியை பரப்பினார்கள். சாகும் தருவாயில் பாகவதம் படிப்பது ஒரிசாவில் வழக்கமாயிற்று. இல்லம் தோறும் தினமும் பாகவதம் படிக்கப்பட்டது. ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யர் பூரி ஜெகநாதரை தரிசிக்க வருகிறார். மன்னர் பிரதாபருத்ர தேவர் அவரை எதிர்கொண்டு அழைக்கிறார். பெரும் ஜனத்திரள். சைத்தன்யர் சுற்றுமுற்றும் பார்த்தார். சுவாமி, யாரை தேடுகிறீர்கள் என்றார் அரசர். பாமரனுக்கும் போய் சேர வேண்டும் என்று பாகவதம் பாடினானே, அந்த என் ஜெகநாத தாசனை தேடுகிறேன் என்றார் சைத்தன்யர். அதற்குள் தாசர் வந்துவிட்டார். இருவரும் கட்டித் தழுவி கண்ணீர் பெருக்கினர். எனக்கு தீட்சை அளிக்க வேண்டும் என்று ஜெகநாதர் கேட்க, ராமாயணத்தை ஒரிய மொழியில் பாடினானே பலராமதாஸ், அவனிடம் தீட்சை பெற்றுக்கொள். கடற்கரையில் தசதல காதி மடம் நிறுவு. சத்சங்கம் எங்கும் பரவ வேண்டும். சந்தோஷம் எல்லார் மனதிலும் நிறைந்திருக்க வேண்டும். சஞ்சலப்படும் மனிதர்களை தேடி போய் சமாதானம் சொல்லு. அக்கறை எல்லா காரியங்களிலும் இருக்க வேண்டும் என்று வற்புறுத்தி பிரச்சாரம் செய்ய சொல். சரணாகதியில் கேவலம் இல்லை என்பதை ஜனங்களுக்கு உணர்த்த வேண்டும். திரௌபதியின் சரணாகதி மானத்தை காத்தது. அர்ஜுன சரணாகதி வெற்றியை தேடி தந்தது. விபீஷண சரணாகதி ராஜ்யத்தை கொடுத்தது என்ற உதாரணங்களோடு விளக்க வேண்டும். வெறும் வார்த்தை அலங்காரங்கள் போதாது. கதைகளோடு தான் கருத்துக்கள் கலந்திருக்க வேண்டும். மனிதனுக்கு சாதனையே குறிக்கோளாய் இருக்க வேண்டும். சாதனையற்ற மனிதர்கள் சமூகத்துக்கு சோதனையாய் அமைந்து விடுவார்கள். பகீரதனின் சாதனை கங்கை பூமிக்கு வந்தாள். ஹனுமனின் சாதனை தான் சுந்தர காண்டம். சாதனைகள்தான் மனிதர்களை சரித்திரத்தில் பெயர் பொறிக்க வைக்கும். பிரேமை முக்கியம். பகவானிடத்தில் ஒரு தாய் குழந்தைகளிடம் காட்டும் பிரேமை இருக்க வேண்டும். யசோதைக்கு கண்ணனிடம் இருந்தது போல, ராதைக்கு கிருஷ்ணனிடம் இருந்தது போல.
அக்ரூரருக்கு கோபாலனிடம் ஏற்பட்டது போல, குசேலன் கோவிந்தனிடம் கொண்டது போல, கோபிகைகள் மாதவனிடம் மயங்கியது போல, ஹனுமான் ஸ்ரீராமனிடம் காட்டியது போல, லக்ஷ்மணருக்கு ஸ்ரீராமனிடம் உண்டானது போல பிரேமை பகவானிடம் பாமரர்களுக்கு ஏற்படுத்த வேண்டும். மடை திறந்த வெள்ளம் போல் பக்தி பெருக்கெடுத்தோட வேண்டும். வைணவம் தழைக்க பாடுபட வேண்டும். ஜெகநாதா, எங்கும் சுற்றிவிட்டு என் வாழ்நாளின் இறுதிப் பகுதியை கழிக்க இங்கேயே வருகிறேன். நான் பக்திக்கு தொண்டன், நீ அதிபதி என்று கூறி விடைபெற்றார் சைத்தன்யர். சைத்தன்யர் உத்தரவிட்டபடி கடற்கரையில் தசதலகா மடம் அமைத்தார் ஜெகநாதர். அங்கேயே பாகவத பாடல்களை பாடினார். ஆனால் கடல் அலைகளின் சப்தத்தில் அவர் குரல் அமுங்கி போயிற்று. கண்ணா, நான் பாடுவது உன் செவியில் கேட்கிறதா? பாற்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமா, அங்கு அலைகள் போடும் சப்தம் போதாதென்று இங்கும் அலைகள் ஆர்ப்பரிக்கின்றனவே. கடலுக்கடியில் ஒளித்து வைக்கப்பட்ட வேதங்களை மீட்டு வர மச்சாவதாரம் எடுத்தவனே, மந்திர மழை அமிழ்ந்து போகாமல் இருக்க ஆமை வடிவெடுத்தவனே, கடலுக்கடியிலுள்ள பூமியை கோரை பற்களால் மீட்டு கொண்டு வர வராக அவதாரம் எடுத்தவனே, சேதுவில் எப்படித்தான் அடை கட்டினாயோ, குரு புதல்வனை இந்த அலைகளோடு எப்படி தேடி கண்டுபிடித்தாயோ, கடலில் பிறந்த சங்கை பிடித்தவனே, நாற்புறமும் கடல் சூழ்ந்த துவாரகையில் எப்படித்தான் காலம் தள்ளினாயோ, என்னால் முடியவில்லை, இதற்கொரு வழிகாட்டு என்று புலம்பி தவித்தார். என்ன அதிசயம்! வரி வரியாய் ஏழு பெரிய அலைகள் சிறு அலைகளோடு பின்வாங்கின. நிலப்பகுதி தெரிந்தது. அதன் பின் இன்றளவும் அங்கே அலைகள் வருவதில்லை. ஜெகநாதர் அதன் பின் உற்சாகமாக பாடினார். பேரும் புகழும் அவர் விரும்பாவிட்டாலும் வந்து சேர்ந்தன. மன்னர் பிரதாப ருத்ரதேவர் அவருக்கு ஒரு அரண்மனையே கட்டி கொடுத்து ராஜகுரு என்ற பதவியையும் அளிக்க முன்வந்தார். ஜெகநாதர் அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. கால்நடையாகவே கலிங்கம் பூராவும் சுற்றி பக்தி பயிரை வளர்த்தார் தாசர். மன்னரும் அவர் கூடவே சென்றார். மன்னரின் பட்ட மகிஷி கௌரி தேவி ஜெகநாதரிடம் மந்திர தீட்சை பெற்றுக்கொண்டாள். ராமதாசர் தான் இயற்றிய தார்த்தியாத பக்தி ரசாமிர்தம் என்ற நூலில் பகவானே ஜெகநாததாசர் அருகிலிருந்து ஒரிய மொழி பாகவதத்தை கேட்டதாக குறிப்பிட்டிருக்கிறார். ஜெகநாததாசர் பகவான் கட்டளைப்படி பாகவதத்தை பாடினார். அவருக்கிணையாக வேத வியாசரை தான் சொல்ல முடியும் என்று பாராட்டுகின்றனர். காலை எழுந்து நீராடி கோபி சந்தனமணிந்து பாகவத பாடலை பாடியபடி ஜெகநாதர் ஆலயத்துக்குள் வந்த தாசர் சிறிது நேரத்தில் பகவானோடு ஐக்கியமாகி விடுகிறார். அன்று கலிங்கத்தார் போற்றும் மகத சப்தமி காலம். சைதன்யர் குறிப்பிட்ட சத்சங்கம், சந்தோஷம், ஸ்ரத்தை, சரணாகதி, சேவை, சாதனை, சர்வபூத பிரேமை ஆகிய ஏழு அம்சங்களையும் இறுதி வரை கடைபிடித்து வாழ்ந்த மகான் ஜெகநாததாசர். தாயின் வாக்கையே லட்சியமாக கொண்டு வாழ்ந்தார். இவரின் சரித்திரம் படிப்பவருக்கும் கேட்பவருக்கும் நற்கீர்த்தியையும் கல்வி செல்வத்தையும் பரந்தாமன் அருளையும் பெற்றுத்தரும். இதுபோல் ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.